வெல்கம் டு கியூபி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம கொஸ்டின் மேக் சாஃப்டேரில் சிக்ஸ் டோட் டுவெல்த் ஆல்ஸ் ரடி மெட்டீரியல்ஸ் அண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் ஃப்ரீயாக இருக்கும்னு ரெஃபர் பண்ணி பாருங்கள் நியூபா பார்க்கறீங்கன்னா சாஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு உயிரியல் விலங்கியல்ல விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள் முக்கியமான இரண்டு மதிப்பெண் மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்கில் போகலாம் மொத்த மதிப்பெண் எழுவத்தஞ்சு ஃபஸ்ட்டு இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம் பத்து கேட்டிருக்காங்க ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண் மொத்தம் இருபது கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்ச் பாருங்க எந்த ஒரு கேள்வியும் ஒன்று முதல் இரண்டு வரிகள்ல தான் இருக்கும் நீங்க ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம் இப்போ இரண்டு மதிப்பெண் வினாக்கள் கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம் இப்போ மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம் இதுலையும் பத்து கேள்வி கேட்டிருக்காங்க ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண் மொத்தம் முப்பது ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய வினாக்கள் மாதிரி கேள்விகள் படைப்பு கேள்விகள் முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம் செக் பண்ணி பாருங்க இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினா ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டோம் இப்போ இரண்டு மதிப்பெண் மூன்று மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்க அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம் வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி அதோட பாகத்தை கரெக்டாக குறிங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை எழுதியும் பாருங்க முக்கியமான படத்துக்கு வினா மற்றும் வீடியோட அப்லோட் பண்ணியிருக்கோம் நல்லா கவனமா படிங்க அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும் மூன்று மதிப்பெண் வினாக்கள் பார்த்து முடிச்சிட்டோம் இப்போ ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம் ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண் மொத்தம் இருபத்தஞ்சு நம்ம இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரும் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட் சாப்டர் வைசா அப்லோட் பண்ணிட்டோம் இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டு வரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணிவிட்டு வரோம் தேர் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா ஒரு மதிப்பெண் இரண்டு மதிப்பெண் மூன்று மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம் நல்லா கவனமா படிங்க வரைபடம் வரைஞ்சிருக்காங்க பாருங்க அதெல்லாம் கரெக்டாக வரைஞ்சு பாருங்க உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம் ஆறு முதல் பன்னெண்டாம் முப்பதே ஆள் சர்ஜிட்டு பாட வரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிவிட்டு வரோம் உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் சாக்ஸில் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம் தொடர்ந்து நம்ம சேனலில் வாட்ச் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல்லைக்கானை க்ளிக் பண்ணுங்கள் ஒன் செகண்ட் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் கியூவி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்